துணை செயலாளர் டாக்டர் செல்வகுமாரி அவர்கள் ஒரு சில ஜோதிட கருத்துக்களை நம்மோடு பகிர்ந்து கொள்வார்கள்.
செந்தூரான் ஜோதிட அறக்கட்டளை நடத்தும் இரண்டாவது மாதாந்திர கூட்டத்திற்கு வந்திருக்கும் அனைத்து ஜோதிட ஆசான்களுக்கும் ஜோதிட ஆர்வலர்களுக்கும் மற்றும் எனது நண்பர்களுக்கும் காலை வணக்கம். இப்போது நான் பேச போகிற தலைப்பு என்னன்னா, குழந்தை பாக்கியம் எந்த மாதிரி ஜாதக அமைப்பு இருந்தால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு தலைப்பில் பேச போகிறேன். இப்போ நம்ம எங்கேயாவது போகிறோம் அப்படின்னு சொன்னால், ஏதோ ஒரு ஃபங்க்ஷனுக்கே போகிறோம், இல்லை ஒரு ட்ரெயின்லேயே ட்ராவல் பண்ணுறோம், இல்லை பஸ்லேயே ட்ராவல் பண்ணுறோன்னா, ஃபஸ்ட்டு நம்ம ஒருத்தவங்கக்கிட்ட அறிமுகமான உடனே எல்லாரும் என்ன கேட்பாங்க, நம்மக்கிட்ட சொத்து சுகம் எவ்வளோ இருக்குது, சொத்து இருக்கா, காடு இருக்கா அப்படின்லாம் கேட்க போகிறாங்களா? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஃபஸ்ட்டு வந்துட்டு கேட்குற கேள்வி என்னன்னா, நம்மளுக்கு திருமணம் ஆகிருக்கு அப்படின்னு சொன்னால் குழந்தை பா எத்தனை பேர் குழந்தைங்க இருக்குது அப்படின்னு தான் வந்துட்டு கேட்பாங்க. எத்தனை பெண் குழந்தை இருக்குது, எத்தனை ஆண் குழந்தை இருக்குது இப்படின்னு தான் அவங்களோட கேள்வி இருக்கும். இப்போ என்ன அப்படின்னு கேட்டால் வந்து ஒரு சிலருக்கு வந்துட்டு வெறும் பெண் குழந்தைகள் மட்டும் இருக்கும், ஒரு சிலருக்கு ஆண் குழந்தைகள் மட்டும் இருக்கும், ஒரு சிலருக்கு ஆண் குழந்தை பெண் குழந்தை ரெண்டுமே இருக்கும். இப்போ ஒரு சிலர் வந்துட்டு என்ன பண்ணிடுவாங்கன்னா கருத்தடை பண்ணிடுவாங்க, ரெண்டு குழந்தை போதும்னு சொல்லிட்டு கருத்தடை பண்ணிடுவாங்க. அதுக்கு அப்புறமும் வந்துட்டு அவங்களுக்கு அதை மீறி வந்துட்டு குழந்தை பெற்றுக்கிட்டவங்களா இருக்கிறாங்க. இப்போ அந்த மாதிரி ஆட்கள்லாம் நானும் பார்த்துருக்கேன் நிறைய பேரை. ஏன்னு கேட்டால் இது கிரகங்களோட அமைப்பு. இப்போது குழந்தை பாக்கியம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா எப்படி கணக்கிட போகிறோம் அப்படின்னா, இது ஒரு விதமான மெத்தடில் பார்க்க போகிறோம். இப்போ என்னென்னா, ஐந்தாம் பாவாதிபதியான புத்திரஸ்தானாதிபதியும் ஒன்பது பாக்கிய ஒன்பதாம் அதிபதியான பாக்கியஸ்தானத்துக்கையும் கர்மஸ்தானமான பத்தாம் ஸ்தானத்தையும் நான் வந்துட்டு இப்போ நம்ம வச்சு கணக்கிட போகிறோம். குழந்தை பாக்கியத்தை பற்றி கணக்கிட போகிறோம். இப்போ என்னன்னா, ஐந்தாம் இடம் அப்படின்னாவே புத்திரஸ்தானம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். இந்த அஞ்சாம் அதிபதி ஐந்தாம் இடத்துல ஆட்சி பெற்றிருந்தாலோ இல்லை அஞ்சாம் அதிபதி அங்கே லக்னத்திலே உச்சம் பெற்றிருந்தாலோ வந்து இந்த புத்திர பாக்கியம் வந்துட்டு இவங்களுக்கு இருக்கும். இல்லை இவங்களுக்கு வந்துட்டு வேற ஒரு கிரகங்கள்னால இவங்களுக்கு வந்து புத்திர தோஷம் ஏற்பட்டிருந்தாலும் கூட அதை தவிர்த்து அதனுடைய தசாபுத்தி காலகட்டங்களில் வந்து இவங்களுக்கு வந்துட்டு குழந்தை பாக்கியம் வந்து கிடைக்கும். இப்போது எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, மேச லக்னம்னு எடுத்துக்கிட்டோன்னு வச்சுக்கோங்களேன். மேச லக்னத்துக்கு ஐந்தாம் அதிபதி சூரியனா. இப்போ அந்த ஐந்தாம் அதிபதி சூரியன் வந்து அங்கே ஆட்சி பெற்றிருந்தாலும் இவங்களுக்கு வந்து குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக உண்டு. அதே மாதிரி மேசத்தில் லக்னத்திலேயே வந்து சூரியன் வந்து உச்சம் பெறதுனால அங்கே இருந்தாலும் இவங்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டுன்னு சொல்லலாம். அதே போல் குரு பகவான் வந்து வலு பெற்றிருந்தாலும் குழந்தை பாக்கியம் உண்டு. குழு குரு வந்துட்டு வலு பெற்றிருக்கிறது அப்படிங்கிறது ஆட்சி பெற்றிருக்கிறது, உச்சம் பெற்றிருக்கிறது. ஒன்று அஞ்சு ஒம்பது பதினொன்றாம் பாவத்தில் குரு இருக்கிறது. இது எல்லாமே வந்துட்டு குரு வந்து வலுப்பெற்றிருக்குன்னு சொல்லலாம். இப்போ இந்த குரு பகவான் வந்து வலுப்பெற்று குரு வந்து ஐந்தாம் பாவத்தில் இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. இப்போ இந்த குரு ஐந்தாம் பாவத்தில் இருந்தால் என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தா காரகோ பாவனாஸ்தின்னு சொல்லுவாங்க. இந்த காரகோ பாவனாஸ்தி என்ன பண்ணும் அப்படின்னு சொன்னால் வந்துட்டு அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் வந்து கொஞ்சம் லேட் ஆகலாம். அப்படி இல்லைன்னா குழந்தைகள்னால வந்துட்டு ஒரு சில கருத்து வேறுபாடுகள், பிரச்சனைகளை வந்துட்டு இந்த பெற்றோர்கள் வந்துட்டு சந்திப்பாங்க அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம். ஆனால் எனக்கு ஒரு கிளைண்ட் இருக்காங்க. அவங்களுக்கு வந்துட்டு என்னென்னா அஞ்சாம் இடத்துல ஒரு குரு இருக்கார். இப்போ அவங்களுக்கு காரக பாவனாஸ்தி வேலை செஞ்சுச்சானா செய்யலை. ஏன் அப்படின்னு கேட்டால் இப்போ வந்துட்டு அவங்களோட ஜாதக அவங்க அவங்களுக்கு ஜாதகருக்கு வந்துட்டு திருமணமாகி பத்து மாதத்துலேயே வந்துட்டு ஒரு ஆண் குழந்தை பிறந்துருது. அப்போ அந்த குழந்தைனால வந்துட்டு அவங்களுக்கு பிரச்சனையானா எந்த பிரச்சனையும் அவங்க சந்திக்கவே இல்லை. அந்த பையன் வந்து அந்த பையன் வந்துட்டு நல்லபடியாக வந்துட்டு வளர்ந்து வர்றான். அந்த பையனோட இதுவும் வந்துட்டு அவங்க பெற்றோர்களுக்கு நல்ல மரியாதை, மதிப்பு மரியாதைலாம் கொடுக்குறான். அவங்க அந்த காரகபாவனாஸ்தியை வந்துட்டு அவங்க சந்திக்கவே இல்லை. அப்போ எப்போ வந்துட்டு ஆகுதுன்னா அந்த பையனுக்கு திருமணமாகி இந்த காரக பாவனாஸ்தி அந்த பையனை ஜாதகருக்கு பாதிக்காமல் ஜாதகரோட குழந்தைக்கு அந்த பையனுக்கு திருமணமாகி அந்த பையனுக்கு குழந்தை ரொம்ப லேட் ஆகுது. அப்போது அந்த கிரகங்கள் வந்துட்டு தன்னுடைய வேலையை வந்துட்டு கரெக்டாக செஞ்சு தான் தீரும். அதில் வந்துட்டு நம்ம தப்பிக்கவே முடியாது. அதே மாதிரி அதான் ஒன்பதாம் பாவகம் அதிபதி இருக்கு இல்லையா, ஒன்பதாம் பாவகம் வலுப்பெற்று ஐந்தாம் பாவகம் வந்து வலு விழந்திருந்தாலும் கூட புத்திர பாக்கியம் உண்டு அப்படின்னு சொல்லலாம். எக்ஸாம்பிள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மேச லக்னம், ல மேச லக்னத்துக்குரிய லக்னாதி ஐந்தாம் பாவ அதிபதி வந்து சூரியன். சூரியன் வந்து ஆறாம் இடத்துல போய் மறைஞ்சு போயிடுறாரு. அப்போ ஒம்பது கூடிய குரு வந்து கடகத்தில் உச்சம் பெற்றுறாரு. உச்சம் பெற்று பத்தாம் இடமான க கர்மஸ்தானத்தை பார்க்குறாரு ஏழாம் பார்வையா. அப்போ இவருக்கு வந்துட்டு குழந்தை பாக்கியம் உண்டு. ஆனால் ஒன்பதாம் இடத்துல ராகு நின்று திசை நடத்துறாரு. அப்போ திசை நடத்தும் போது வந்து குழந்தை வந்து லேட் ஆகுது. அப்போ குழந்தை லேட் ஆகுது அப்படிங்கும் போது எப்போ அவருக்கு வந்துட்டு குழந்தை பிறக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தா அந்த ராகு திசை முடிஞ்சு குரு திசையில் குரு புத்தியில் அவரோட சுய புத்தியிலேயே வந்துட்டு அவருக்கு வந்து குழந்தை பாக்கியம் கிடச்சிருது. இந்த மாதிரி அவங்க இந்த மாதிரி அமைப்பு இருக்கும்போது அந்த குழந்தை பாக்கியம் வந்துட்டு கிடைக்கிது. அதே மாதிரி பஞ்சமஸ்தானமான ஐந்தாம் இடத்துல பாம்புகள், அதாவது ராகு கேது, இந்த கேதுக்கள் வந்துட்டு இருந்தால் புத்திர தோஷம்னு சொல்கிறாங்க. ஆனாலும் இவங்களுக்கும் வந்துட்டு குழந்தை பாக்கியம் வந்துட்டு கிடச்சிரும். எப்படின்னா ஒரு சிலருக்கு வந்துட்டு குறைபாடு உள்ள குழந்தைகள் வந்துட்டு கிடைக்கும். அதாவது குறைபாடு உள்ள குழந்தை அப்படின்னு சொன்னோம்னா இந்த குறை மாசத்துல பிறக்கிறது, இல்லாட்டினா பிரெயினில் வந்துட்டு வளர்ச்சி இல்லை அப்படின்னுலாம் சொல்கிறாங்க. இப்போ இருக்கிற காலகட்டங்களில் வந்துட்டு நிறையா டெக்னாலஜி வந்ததுனால அந்த குறைபாடு உள்ள குழந்தைகள் வந்துட்டு பிறக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப குறைஞ்சிருச்சு, ரொம்ப ரேராக தான் இருக்குது. ஆனால் என்ன ஆகுது அப்படின்னு சொன்னால் இந்த புத்திரதோஷம் உள்ள ஜாதகருக்கு வந்துட்டு குழந்தைங்கனால பிரச்சனைகள் ஏற்படுது. அவங்களால வந்துட்டு பெற்றோர்களை வந்துட்டு நிறையா பேர் வந்துட்டு இப்போ கைவிட்டுறாங்க இல்லையா, பார்க்காம கொள்ளாமல். அந்த மாதிரி அமையிறப்போ வந்து இந்த மாதிரி ஜாதக அமைப்பு உள்ளவங்களுக்கு தான் அந்த மாதிரி குழந்தைகள்லாம் பிறக்குது. அப்போ ஒரு சிலர் என்ன பண்ணுறாங்க, பார்க்கணுன்னு விருப்பப்படுறவங்களுக்கு அவங்களுக்கு ஜீவனமே ரொம்ப கஷ்டமாக போயிடுது. அப்போ இந்த ஜீவனம் பண்ணுறதுக்கே அவங்களுக்கு கஷ்டமாக இருக்கும்போது பெற்றோர்களுக்கு எப்படி வந்துட்டு அவங்க கொடுத்து உதவ முடியும்? அப்போ குழந்தைகள்னால அவங்களுக்கு வந்துட்டு பெருசாக எந்த ஒரு இது வளர்ச்சியும் கிடையாது, அவங்களுக்கு எந்த ஒரு உபயோகமும் கிடையாது. அப்போது இந்த இந்த மாதிரி புத்திரதோஷம் உள்ளவங்களுக்கு வந்துட்டு ஒரு சில பரிகாரங்கள்லாம் இருக்குது. அந்த பரிகாரங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு தெரிஞ்ச ஜோதிடர் பக்கத்தில் வந்துட்டு இருந்தாங்கன்னா அவங்கள பார்த்து பரிகாரங்கள் வந்துட்டு செய்து இந்த புத்திரதோஷத்துலேருந்து விலகிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த புத்திரதோஷம் இல்லாமல் பண்ணுறதுக்கு இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டால், திருமண காலகட்டங்களில் திருமண தேதி புக் பண்ணுறோம் இல்லையா, அப்போ அப்போ வந்துட்டு கோச்சாரத்தில் லக்னம் வந்து அந்த திருமணம் இது தாலி கட்டுறோம் இல்லையா, அந்த டைமிங்கில் உள்ள கட் லக்னமும் அந்த கோச்சாரத்தில் இருக்கிற அந்த இதுவும் வந்துட்டு கட்டமும் வந்துட்டு இந்த ஜாதகருக்கு வந்துட்டு எந்த புத்திரதோஷமும் இல்லாமல் சிறப்பாக இருக்கிற மாதிரி அந்த ஜாத அந்த கோச்சாரம் வந்துட்டு வச்சு அவங்களுக்கு வந்துட்டு திருமணம் பண்ணும்பொழுது அவங்களுக்கு வந்துட்டு குழந்தை புத்திரதோஷம் இல்லாமல் குழந்தை பிறந்துருது. அது ஒன்று. ரெண்டாவது இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த எண்கணிதம் மூலியமாக வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த குழந்தை பேர், அதாவது திருமணம் பண்ணுற தேதி வந்துட்டு எட்டாம் தேதி, பதினேழாம் தேதி, இருபத்தி ஆறாம் தேதி, இப்போ அஞ்சாம் தேதி, பதினாலாம் தேதி, இருபத்தி மூணாம் தேதி, இந்த தேதிகள் எல்லாம் வந்துட்டு திருமணம் பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா இவங்களுக்கு புது ஏற்கனவே வந்துட்டு அவங்களுக்கு வந்து புத்திர பாக்கியம் புத்திர தோஷம் இருக்கிற ஜாதக அமைப்பாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் இது ரொம்ப வலு கொடுத்து குழந்தை வந்துட்டு ரொம்ப லேட் ஆகுது. அதனால் வந்து அந்த தேதி குறிக்கும் போதும் சரி, அந்த கட்டங்கள் அந்த நாட்கள் குறிக்கும் போதும் சரி, அந்த திருமணத்துக்குரிய அந்த பெண் பா ஆணோடைய ஜாதக அமைப்புக்கு தகுந்த மாதிரி வந்துட்டு நாள் குறித்தோம் அப்படின்னு சொன்னால் இவங்களுக்கு வந்துட்டு இந்த புத்திர தோஷத்துலேருந்து வந்து நம்ம வெளி விடுபட்டுக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போது நவகிரக கற்கள் நிறையா பேருக்கு வந்துட்டு இந்த நவகிரக கற்களை பற்றி வந்துட்டு ஒரு குழப்பமாகவே இருக்குது. இப்போ வந்துட்டு ரொம்ப எல்லாம் வந்துட்டு ரிஸ்க் எடுத்துக்காமல் இப்போ ஒருத்தரோட ஜாதகத்தில் வந்துட்டு எந்த கிரகம் வந்து வலிமை வந்துட்டு கம்மியாக இருக்கோ, அதாவது அந்த ஜாதகத்துக்கு வலிமை பெறுற மாதிரி அந்த ஜாதக அந்த கிரகத்துக்குரிய கற்களை வந்துட்டு போட்டோம் அப்படின்னு சொன்னால் அந்த கிரகம் வந்து வழிபட்டு நம்மளுக்கு வந்துட்டு அதுக்குரிய ப கா காரகத்துவங்களை நம்மளுக்கு வந்துட்டு கொடுக்கும். அதே மாதிரி இப்போ எக்ஸாம்பிள் சொல்லணும்னா சூரியனோட பிரச்சனை, சூரியனால் வந்துட்டு வலிமை கம்மியாக இருக்குது அப்படின்னு சொன்னால் நம்ம வந்துட்டு இந்த அரசாங்கத்தினால கிடைக்கிற, அதாவது ஒரு எப்படி சொல்கிறது, அவங்களுக்கு வந்துட்டு ஒரு வேலைக்காக ஏற்பாடு பண்ணிகிட்டு இருக்காங்க, ஒரு கான்ட்ராக்ட் எடுக்கிறாங்க, கவர்மெண்ட்டுக்காக எதிர்பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னால் அதை வந்துட்டு நம்ம வலுப்படுத்தணும். கிரகம் சூரியன் வந்து கொஞ்சம் வீக்காக இருக்கார் நமக்கு ஜாதகத்தில் அப்படின்னு சொன்னால் அந்த மாணிக்கக்கல்லை வந்துட்டு போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இது இல்லாமல் பனிரெண்டு லக்னக்காரங்களுக்கு எந்த மாதிரியான கற்கள் வந்துட்டு யூஸ் பண்ணால் நம்மளுக்கு வந்துட்டு நல்லா இருக்கும் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா, இந்த கற்கள் அணியும் போது வந்துட்டு எல்லாரும் நினைப்பாங்க இந்த பாதகாதிபதி எட்டாம் அதிபதி எல்லாம் வந்துட்டு இதில் கணக்கே கிடையாது. நம்ம வந்துட்டு மேச லக்னக்காரங்களுக்கு கனக புஷ்பராகம், ரிஷப லக்னக்காரங்களுக்கு வந்துட்டு ப்ளூ சஃபயர்னு சொல்லுவாங்க இல்லையா, சனி பகவானுக்குரிய கல், அது போடணும். அதே மாதிரி மிதுன ராசிக்காரவங்களுக்கு, மிதுன லக்னக்காரவங்களுக்கு அதே ப்ளூ சஃபயர் தான். அதே மாதிரி கடக லக்னக்காரவங்களுக்கு கனக புஷ்பராகம் அது போட்டால் வந்துட்டு சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி சிம்ம லக்னக்காரவங்களுக்கு பவளம் கல் இருக்கு இல்லையா, பவளக்கல் வச்சு மோதிரம் போட்டால் மிக சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி கன்னி லக்னக்காரவங்களுக்கு வைரம் போட்டால் நல்லாயிருக்கும். அதே மாதிரி துலா லக்னக்காரவங்களுக்கு மரகத பச்சை இருக்கு இல்லையா, மரகத பச்சை போட்டால் சிறப்பாக இருக்கும். விருச்சிக லக்னக்காரங்களுக்கு முத்து போட்டால் நல்லாயிருக்கும். அதே மாதிரி அதே மாதிரி விருச்சிக லக்னம் ஒன்பதாம் அதிபதி வந்துட்டு பாதகாதிபதி, முத்து போடக்கூடாதுன்னுலாம் கிடையாது, போட்டுக்கலாம். தனுசு லக்னக்காரவங்களுக்கு வந்து மாணிக்கக்கல் போடலாம், மாணிக்கக்கல் போட்டால் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி மகர லக்னக்காரவங்களுக்கு மரகத பச்சை போட்டால் சிறப்பாக இருக்கும். அதுமாதிரி கும்ப லக்னக்காரவங்களுக்கு வைரக்கல் போட்டால் நல்லாயிருக்கும். அதே மாதிரி மீன லக்னக்காரவங்களுக்கு கனக புஷ்பராகம் போட்டால் மிக சிறப்பாக இருக்கும். இந்த அடிப்படையில் வந்துட்டு நீங்கள் வந்து இந்த நவகிரக கற்களை உங்கள் லக்னத்தை பார்த்து நீங்களே கூட வந்துட்டு போட்டுக்கலாம். இது நிறையா பேருக்கு வந்துட்டு கொடுத்து நானும் அதை தான் யூஸ் பண்ணுறேன். அதே மாதிரி ரா அதாவது திசை என்ன திசை நடக்குதோ அந்த திசைக்குரிய கற்களும் போட்டுக்கலாம். அதனால அந்த திசை வந்துட்டு மிக சிறப்பாக இருக்கும். இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் வந்து யூஸ் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் உங்களோட லைஃப் வந்துட்டு மாற்றங்கள், வாழ்க்கையில் நிறைய மாற்றங்களை வந்துட்டு சந்திக்கலாம், மிக சிறப்பாக இருக்கும். எனக்கு இங்கே வாய்ப்பு கொடுத்த செந்தூரான் அறக்கட்டளை தலைவர் திரு பிரகாஷ் அவர்களுக்கு மிக்க நன்றி. இவ்வளோ நேரம் என்னோட பேச்சை பொறுமையாக கேட்டதுக்கு அனைவருக்கும் நன்றி.
இரண்டாவது மாத கருத்தரங்கு ஜோதிட கருத்தரங்கில் அன்பு சகோதரி நம்மளுடைய செந்தூரன் அறக்கட்டளையினுடைய துணை செயலாளர் செல்வகுமாரி மேடம் அவர்கள் ரொம்ப அருமையாக பேசியிருந்தாங்க. அவங்கள பற்றி சொல்லணும் அப்படின்னா, அவங்க செலக்ட் பண்ணக்கூடிய குருமார்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா tamilnadu ட்டில் கொஞ்சம் பிரபலமான ஆளாக தான் இருக்காங்க. யார்கிட்ட கேட்டாலும் நான் இவர்கிட்ட படிச்சிருக்கேன், யார்கிட்ட கேட்டாலும் நான் இந்த அம்மாட்ட படிச்சிருக்கேன்னு தான் சொல்கிறாங்க. இப்போ நிறைய நல்ல விஷயங்களையும் தகவல்களையும் இந்த ஜோதிடத்துறைக்கு கொடுத்துட்டு வராங்க. ரொம்ப சிறப்பு. நம்மளுடைய அறக்கட்டளைக்கு நிறைய சேவை பணிகள், ஜோதிட பணிகள் இருந்தாலும் அக்கா இந்த மாதிரி ஒரு விஷயங்க்கா ஹெல்ப் பண்ணுங்க, போய் பாருங்க அப்படின்னா உடனே பார்த்துருவாங்க. சின்ன குழந்தை மாதிரி சுறுசுறு சுறுசுறுப்பானவங்க. அதில் வந்து இவங்களை நான் மிகவும் ரொம்ப பாராட்டுறேன். மற்றும் நம்மளுடைய அறக்கட்டளையின் சார்பாகவும் ஒரு பொன்னாடை போற்றி என்ஜி அண்ணன் அவர்கள் அவர்களை ஊக்கப்படுத்துமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. ஏன்னா அண்ணன் கையிலெல்லாம் பொன்னாடை போத்துறது ஏதோ ஒரு கிஃப்ட்டு மாதிரி. அவ்வளோதான்.